ஒரு காலத்தில் விவேகானந்தன் என்ற செல்வந்தர் ஒருவர் இருந்தார். அவர் பெரும் செல்வத்துடன் யாருக்கும் குறைவில்லாமல் தானமும் தருமமும் செய்து வாழ்ந்து வந்தார். அவருக்கு பல நண்பர்கள் இருந்தனர். அவர்கள் விவேகானந்தன் எங்கு சென்றாலும் உடன் செல்வார்கள், அவரது விருந்துகளில் கலந்து கொள்வார்கள், எப்போதும் அவரை கொண்டாடுவார்கள். விவேகானந்தனும் அவர்களை தனது உண்மையான நண்பர்களாக நம்பி தாராளமாக பண உதவி செய்வார். உலகில் இத்தனை நல்ல நண்பர்கள் இருப்பது என் பாக்கியம் என்று விவேகானந்தன் பெருமிதம் கொள்வார். சில காலத்திற்குப் பிறகு விவேகானந்தனின் தொழிலில் எதிர்பாராத பல இழப்புகள் ஏற்பட்டன. பலத்த நஷ்டம் காரணமாக அவரது செல்வம் முழுவதும் கரைந்து போனது. ஒரு காலத்தில் மாளிகையில் வாழ்ந்தவர் இப்போது சாதாரண குடிசைக்குச் செல்ல வேண்டியதாயிற்று. அவரது நிலைமை மிகவும் பரிதாபமாக மாறியது. விவேகானந்தன் வறுமை அடைந்த செய்தி அறிந்ததும் இத்தனை நாள் அவருடன் ஒட்டி உறவாடிய நண்பர்கள் ஒவ்வொருவராக விலகிச் செல்லத் தொடங்கினர். யாரும் அவர் இருக்குமிடம் வரவில்லை, நலம் விசாரிக்கக்கூட ஆள் இல்லை. ஒரு நாள் விவேகானந்தன் தனது வறுமையைப் போக்க பழைய நண்பர்கள் சிலரிடம் உதவி கேட்கச் சென்றார். ஒரு நண்பன், எனக்கே கஷ்டமாக இருக்கிறது, இப்போது உனக்கு உதவ முடியாது என்று கையை விரித்தான். இன்னொரு நண்பன், நான் வெளியூர் செல்லப் போகிறேன், பிறகு வாருங்கள் என்று சாக்கு சொல்லித் தவிர்த்தான். இன்னொருவனோ, உன் வறுமைக்கு நான் தான் காரணமா? என்னிடம் ஏன் வருகிறாய் என்று கோபமாகக் கேட்டு கதவைச் சாத்தினான். பலர் விலகிச் சென்றபோது கங்காதரன் என்ற ஒரே ஒரு நண்பன் மட்டும் விவேகானந்தனை தேடி வந்தான். கங்காதரன் செல்வ வளத்தில் விவேகானந்தனை விடக் குறைந்தவன்தான். கங்காதரன் விவேகானந்தனின் நிலையை பார்த்து துயரப்பட்டான். நண்பா, உனக்கு இந்த நிலை வரக்கூடாது. என்னிடம் பெரிய செல்வம் இல்லாவிட்டாலும் உனக்கு என்னால் இயன்ற உதவியைச் செய்கிறேன். நாம் இருவரும் சேர்ந்து உழைத்து மீண்டும் ஒரு நல்ல நிலையை அடைவோம் என்று ஆறுதல் கூறினான். கங்காதரன் தனது சிறிய சேமிப்பை விவேகானந்தனிடம் கொடுத்து அவருக்கு ஒரு சிறிய தொழிலை தொடங்க உதவினான். இருவரும் இணைந்து உழைத்தனர். சில ஆண்டுகளிலேயே விவேகானந்தன் மீண்டும் ஓரளவு நல்ல நிலைக்கு வந்தார். நீதி. செல்வச் செழிப்பு இருந்தபோது விவேகானந்தனைச் சூழ்ந்து வந்த மற்ற நண்பர்கள் அனைவரும் நீர் நிறைந்திருக்கும்போது மட்டும் வந்து செல்லும் பறவைகளைப் போல இருந்தனர்.